புதுவை காரைக்காலில் மூன்று நாட்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுச்சேரிக்கு வருகை தந்த பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் தொடங்கி வைத்துள்ள தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கும் திட்டம் வரும் டிசம்பர் முதல் அனைத்து மாநகராட்சிகள், நகராட்சிகளுக்கு விரிவுபடுத்தப்படும் என்றும், சென்னையில் இருநூறு வார்டுகளிலும் தூய்மை பணியாளர்களுக்கான ஓய்வறைகள் கட்டித்தரப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தூய்மை பணியாளர்களின் மாண்பு காத்து வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி அவர்களின் பிள்ளைகள் உயர் பொறுப்புகளில் அமர வேண்டும் என்பதே தனது கனவு என்றும், அரசு தன் கடமையினை தொடர்ந்து செய்து தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மக்களும் செல்ஃப் டிசிப்ளின் கொண்டவர்களாக நடந்து கொண்டு பொது இடங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்காக உழைக்கும் சானிட்டரி ஒர்க்கர்ஸ்களுக்கு அதுதான் நாம் செலுத்தும் மிக பெரும் நன்றிக்கடன் என்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களுக்கு உணவுகள் வழங்கி அவர்களுடன் கலந்துரையாடியது தூய்மை பணியாளர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.